இன்னைக்கு சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் வேற யாரும் செஞ்சிருக்க முடியாது. எல்லாம் ஆ முடிச்சிடறேன். சரி, கிளம்புனா கிளம்புங்க. சட்டசபையில் போய் அங்கே பேசி அப்படியே பதிவு பண்ணி ரெக்கார்டில் வரணும். அது ஆ அப்படியே சொல்லிட்டா கேட்டுப்பாங்க அவங்க. நீங்கள் என்னென்ன பேசுறீங்களோ கேட்டுவிட்டாங்க சட்டசபையில். அதான் பேசவே விடறதில்ல, துடிச்சிட்டு இருக்கிறாரு. கிளம்பு, போகிறதா கிளம்புங்க. முடிச்சிடறேன். சரி, கிளம்புனா கிளம்புங்க. சட்டசபையில் போய் அங்கே பேசி அப்படியே பதிவு பண்ணி ரெக்கார்டில் வரணும். அது ஆ அப்படியே சொல்லிட்டா கேட்டுப்பாங்க அவங்க. நீங்கள் என்னென்ன பேசுறீங்களோ கேட்டுவிட்டாங்க சட்டசபையில். அதான் பேசவே விடறதில்ல, துடிச்சிட்டு இருக்கிறாரு. கிளம்பு, போகிறதா கிளம்புங்க. ஆ.
கிளம்புறதுன்னா கிளம்பு, நான் பேசிட்டு இருக்கேன், அப்புறம் நீ என்ன அப்ப கிளம்புறன்னிட்டு இருக்க, அப்புறம் என்ன அவங்க பக்கத்துல சேர் போட்டு உட்கார வச்சாக்கா நீ கிளம்பி போயிட்டீன்னா எனக்கு என்ன மரியாதை? எங்க போ பாப்போம். ஏசி குழு குழு அறையில உட்காந்து டீ சூடா டீ சமோசா சாப்பிட்றதுக்காக அவர் அங்க போறாரு. அவருக்கு இங்க எவ்வளோ வேலை இருக்குங்க. எங்க சின்னையா, எங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் எது செஞ்சாலும் அது சரி. அவர் சொல்றதாங்க சட்டம், அவர் பேசுறதாங்க அரசியல், அவர் என்ன சொன்னாலும் கரெக்டா தாங்க இருக்கும். எப்படி அதிமுகவுக்கு ஒரு பன்னீர்செல்வமோ அந்த மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு gk mani. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா anbumani Ramadoss அவர்கள் தான் தமிழ்நாட்டிலேயே மிக குறைவான அட்டண்டன்ஸ் உள்ள எம்பியா செயல்பட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடக்கிற தே தேர்தலில் மக்கள் அவரை தோற்கடிக்கிறாங்க. கை காசெல்லாம் செலவு பண்ணி போட்டுட்டு அங்க போயிட்டு போயிட்டு வரணும், கஷ்டப்படுறாரு போல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. ஒவ்வொரு எம்பிக்கும் மாச சம்பளம் ஐம்பதாயிரம், அது மட்டும் இல்லாம அலுவல் படி எண்பதாயிரம், கிட்டத்தட்ட மாசம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அவங்களுக்கு சம்பளம். வருஷம் ஃபுல்லா எத்தனை தடவை வேணா ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிராவல் பண்ணிக்கலாம் அவங்க ஃப்ரீயா. அது இல்லாம அவங்க சொந்த ஊர்ல இருந்து டெல்லிக்கு வருஷத்துக்கு முப்பத்தி நாலு தடவை ஃப்ரீயா ஃபிளைட்ல டிராவல் பண்ணிக்கலாம். திருநங்கைகளுக்கான சட்ட மசோதாவை நிறைவேற்றார். தனிநபர் மசோதா, ஒரு ஆள் கொண்டு வந்த மசோதா. நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு திருச்சி சிவா கொண்டு வந்த சட்ட மசோதா மசோதா தான் சட்டமா நிறைவேறுது. நம்ம மருத்துவர் சின்னையாவும் சீமானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். கை இப்படி தட்டி இப்படி தூக்கி பேசிடுவார். இதுதான் சீமானோடது. எங்க ஐயா இத்த எவ்வளவு பெரிய உலக தலைவர், நாங்க மதுவுக்கு எதிராக இயங்கிக்கிட்டு இருக்கோம், போதைப் பொருளுக்கு எதிராக இயங்கிட்டு இருக்கோம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தோம், சுகாதாரத்துல இத்தனை இத்தனை சாதனையை பண்ண, புகைப்பிடிக்க விடாம பண்ண, பான்பராக் துப்ப விடாம பண்ண, எனக்கு ஒரு ஐந்தாண்டு தாங்க மக்களே. இது மாற்றத்திற்கான கட்சி, முன்னேற்றத்திற்கான கட்சி, ஏமாற்றத்திற்கான கட்சி, சாரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்கான கட்சி. தமிழ்நாட்டுக்குள்ள தந்தா முதலமைச்சர் பதவி தான் தரணும், இந்தியாவுல தந்தா அமைச்சர் பதவி தான் தரணும், அப்படித்தானே? அதை வச்சு மட்டும்தான் உங்களால சாதிக்க முடியும். கட்டாயத்தின் பேர்ல நாங்க குடியுரிமை சட்டத்துக்கு வாக்கு செலுத்துறோம்னு சொல்ற நீங்க எப்படி உங்களால துணிச்சலா இயங்க முடியும்னு நாங்க நம்புறது? எங்க ஐயாவுக்கு ஏதோ கட்டாயம் வந்துருச்சு, கட்டாயம் எதன் பேர்ல வரும்? எங்கேயோ வசமா லாக் ஆயிட்டாரு சட்டத்தின் பிடியில, இல்ல ஆளுகிற ஒன்றிய அரசின் பிடியில ட்விட்டர் ஒண்ணு கண்டுபிடிக்கலன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதே யாருக்கும் தெரிய தெரியவே வாய்ப்பில்லை. வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் அவர் கட்சியில. எல்லா சட்ட மசோதாக்களின் மீதும் க விவாதங்கள் நடக்கும்போது அவரோட கருத்துக்களை, அவரோட முரண்பாடை அவ்வளோ காத்திரமா எடுத்து வைக்கிறார். மருத்துவர் சின்னையா வந்து சோசியல் மீடியாவில் திடீர்னு வைரல் ஆயிட்டார். நேற்று ஃபுல்லா சின்னையா தான் சோசியல் மீடியாவில் பே பேசு பொருள். அதாவது நம்ம சின்னையா வந்து பிளான் பண்ணி சில நேரங்களில் வைரல் ஆவார். ஆனால் யாராக இருந்தாலும் பிளான் பண்ணாமல் சில நேரங்களில் வைரல் ஆவாங்க. அதுதான் நம்ம மருத்துவர் சின்னையாவுக்கு நேற்று நடந்துச்சு. என்னன்னா, அவர் இப்போ கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு, பக்கத்தில் gk mani அவர்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, சட்டமன்றம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால அவர் எம்எல்ஏ இல்லையா gk mani, ஸோ நாங்கள் டைம் ஆயிடுச்சு, நான் சட்டமன்றத்துக்கு வேற போகணும், கிளம்புவா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அவர் பேசியிருக்கிறத தொந்தரவு பண்ணக்கூடாதே அப்படின்னு மெதுவாக அவர் காதுகளில் அப்படி போகிறேன் அப்படி இப்படின்னு சைகை காமிக்கிறார். அதாவது நம்ம சின்னையா பேசுனது வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கிளம்புறதுன்னா கிளம்பு, நான் பேசிட்டு இருக்கேன், அப்புறம் நீ என்ன அப்போ கிளம்புறன்னிட்டு இருக்க, அப்புறம் என்ன உனக்கு பக்கத்தில் சேர் போட்டு உட்கார வச்சாக்கா நீ கிளம்பி போயிட்டேன்னா எனக்கு என்ன மரியாதை, எங்கே போ பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட இருந்துச்சு. உடனே gk mani அவர்கள் வந்து உட்காந்துட்டார் போல. அவர் சரி நீங்கள் பேசி முடிங்க நான் போகிறேன் அப்புறம் அப்படின்ட்டு. ஏற்கனவே நம்மளை ஒரு ஜா ஜாதி வெறியர்கள் மிரட்டினாங்க, ஒரு மாவட்ட செயலாளர் மிரட்டினாரு அப்படின்னு அவரோட அவரெல்லாம் கூட பேசியிருப்பார். எங்க சின்னையா வந்து ஓட்டு போட்டு நாடாளுமன்றத்துக்கு போய் ஏசி குழு குழு அறையில உட்காந்து டீ சூடா டீ சமோசா சாப்பிட்றதுக்கு அவர் அங்க போறாரு, அவருக்கு இங்க எவ்வளோ வேலை இருக்குங்க அப்படின்னு பேசினாரு அந்த மாவட்ட செயலாளர். இப்ப அவர் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆயிட்டாருன்னு நினைக்கிறேன், அப்படிதான் செய்தி வந்துச்சு. நம்ம பேசி அவர் பதவி போயிடுச்சு அப்படின்லாம் நம்ம சொல்ல வரல. அவரு அதெல்லாம் தாண்டி பெரிய பெரிய வேலைகள்லாம் பண்றாரு. இப்போ நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, நம்ம நோக்கம் வேற, அதை விடுங்க. அந்த மாவட்ட செயலாளர் அப்போ பேசினதை நீங்க கேட்டிருப்பீங்க, நம்ம போட்டிருந்தோம். அப்படி டீ சமோசா சாப்பிட்டு தான் எங்க சின்னையா அங்க போனோமா, மக்களை இங்க சந்திக்கணுங்க, இங்க இருக்கிறாருங்க, இங்க எவ்வளவோ வேலை இருக்குங்க அப்படின்னு அவர் பேசியிருந்தார். இப்போ சின்னையாவும் என்ன சொல்றாரு, சட்டமன்றத்துக்கு போய் போயிட்டா மட்டும் அப்படியே பேசி அப்படியே அறுத்து தள்ளிடுவீங்களா அப்படிங்கிற டோன்ல பேசுறாரு. இந்த இந்த எண்ணம் வந்து ஏதோ ஒரு மாவட்ட செயலாளருக்கு இருக்கிறதா இல்லை, இந்த கட்சியோட தலைமையே அப்படியான சிந்தனை கொண்டதா தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் நேற்று நடந்த நிகழ்ச்சி. அதுல gk mani அவர்கள் வந்து ஏதோ விதி விதிவிலக்கா இருப்பார் போல, பொறுப்பா சட்டமன்றம் ஆரம்பிக்குது, ஐயோ நேரம் ஆயிடுச்சு, நம்ம போகணும், கலந்துக்கணும், அங்க பேசணும், நம்மளை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் கொண்டு கொண்டிருக்கலாம் போல ஒரு வேளை. ஆனா பொதுவா பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் கிட்ட அங்க இருக்க அந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைமை முதல் மாவட்ட செயலாளர்கள் வரைக்கும் தொண்டர்கள் தொண்டர்கள் வரைக்கும் எங்க சின்னையா எங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் எது செஞ்சாலும் அது சரி, அவர் சொல்றதாங்க சட்டம், அவர் பேசுறதாங்க அரசியல், அவர் என்ன சொன்னாலும் கரெக்டாக தாங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறதுலாம் அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லை. அவருக்கு எப்போ மினிஸ்டர் பதவி கொடுக்குறாங்களோ, எப்போ பிரதமர் பதவி, அப்படி இல்லை அப்படின்னா மினிஸ்டர் பதவி கொடுக்குறாங்களோ அப்போ அங்கே போனால் போதும். எம்பி எல்லாம் போய் அங்கே என்ன பண்ணுறது அப்படிங்கிற மனநிலையில தான் இருக்காங்க. இது ஏதோ ஒரு சிலரோட மனநிலையில, பொதுவாகவே அந்த மனநிலையில தான் அந்த கட்சி இருக்கு, செயல்படுது அப்படிங்கிறத நேற்று நடந்த நிகழ்ச்சியில அந்த தலைமை பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் anbumani Ramadoss பேசினதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல நம்ம ஒரு விஷயத்தை குறிப்பிடணும். gk mani அவர்களோட வயசு வந்து எழுபத்தி ஒண்ணு. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸோட வயசு ஐம்பத்தஞ்சு. இதுக்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவரா gk mani அவர்கள் தான் இருந்தார். ஆனா அந்த கட்சியும் அந்த கட்சியோட தலைமையும் gk mani அவர்களை ட்ரீட் பண்றது ஏதோ ஒரு புழுவை மாதிரி, ஏதோ ஒரு நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் சும்மா ஒப்புக்கு சப்பானியா தான் gk mani அவர்களை வச்சிருக்காங்க. எப்படி அதிமுகவுக்கு ஒரு பன்னீர்செல்வமோ அந்த மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு gk mani. எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அவர் அந்த மேடையில நீங்க பல இடங்கள்ல பாருங்க, பெருசா அவருக்கு மரியாதையே இருக்காது. இத்தனைக்கும் அவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரா இருந்திருக்காரு, சட்டமன்ற உறுப்பினரா பல தடவை வந்திருக்காரு, இப்பவும் எம்எல்ஏவா இருக்காரு. எழுபத்தி ஒரு வயசு, அவர் வயசும் அன்புமணி ராமதாஸை விட அதிகம். இப்படி குறைஞ்சபட்ச மரியாதை கொடுக்குற எல்லா தகுதியும் gk maniக்கு இருக்கு. ஒருவேளை அந்த கட்சியில் இருக்கிறது அவருக்கு மரியாதை குறைவு போல. எம்எல்ஏவா இருக்காரு, சட்டமன்றத்துக்கு போகணும்னு சொல்றாரு, நாகரிகமா பக்கத்துல உட்காந்து டைம் ஆயிடுச்சு போலாமா அப்படின்னு கேட்கிறாரு. நாசுக்கா சரி நீங்க கிளம்புங்கன்னு சொல்லியிருக்கலாம், இல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் முடிச்சிருக்கேன்னு மைக்கை விட்டுட்டு விலகி பேசியிருக்கலாம். ரொம்ப சாதாரணமா அவரை ஒரு பொருட்டாவே மதிக்காம ஜஸ்ட் லைக் தட்னு ஹேண்டில் பண்றாரு. பதவி என்னைக்கு பறிச்சாங்களோ, என்னைக்கு அவர் கௌரவ தலைவர் ஆனாரோ அன்னையிலிருந்து அவருக்கு கௌரவங்கிறதுக்கான எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அந்த மேடையில் அவர் பதவி பறிச்சு கௌரவ தலைவரான மேடையிலிருந்து அவரு ஷோ ஆங்கரா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. பாட்டாளி மக்கள் கட்சியோட எல்லா நிகழ்ச்சியும் தொகுத்து வழங்குறவரா தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. தொகுத்து வழங்குறது, ஐயாக்கு பேப்பர் எடுத்து கொடுக்கறது, நோட்ஸ் எடுத்து கொடுக்கறது, சைடில் சைடில் கமெண்ட்ரி கொடுக்குறது இப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இவர் வந்து பேசுவார், அடுத்து அவர் வந்து பேசுவார், வாழ்த்துரை வழங்குவார், வரவேற்பு உரை வழங்குவார், நன்றி உரை வழங்குவார். இந்த வேலையைத்தான் எம்எல்ஏவா இருந்தாலும் கூட gk mani அவர்கள் பண்றார். அவர் வயசுக்கான மரியாதை கூட அந்த கட்சியில அந்த கட்சியோட தலைமையிலிருந்து அவருக்கு கிடைக்கல. ஒரு ops ஒரு gk mani எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா anbumani Ramadoss அவர்கள் தான் தமிழ்நாட்டிலேயே மிக குறைவான அட்டண்டன்ஸ் உள்ள எம்பியா செயல்பட்டிருந்தார். நாடாளுமன்றத்துக்கு செல்லாத எம்பியா இவர் தான் இருந்தார். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்குமான ஆண்டுலையும் மிக குறைவான அட்டண்டன்ஸ் டேட்டாவும் கிட்டத்தட்ட இந்திய அளவிலேயே இவர் தான் கடைசி இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த மாதிரி ரொம்ப லீஸ்டான அட்டண்டன்ஸ் டேட்டாவை தான் டாக்டர் anbumani Ramadoss மெயின்டைன் பண்றார். பல முக்கியமான மசோதாக்கள் அப்ப அங்க நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த எந்த விவாதத்திலையுமே டாக்டர் anbumani Ramadoss பங்கேற்கல. சிட்ஃபண்ட் மசோதா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அதுக்கான விவாதத்திலையும் anbumani Ramadoss பங்கேற்கல. திருநங்கைகளுக்கான மசோதா அதுலயும் பங்கேற்கல, அதுலயும் பங்கேற்கல.
வாடகை தாய், இந்த நயன்தாரா குழந்தை இஷ்யூ வரும்போதெல்லாம் நீங்க அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வாடகை தாய் மசோதா, அதுக்கான விவாதத்திலையும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்கல. அதுக்கப்புறம் குடியுரிமை சட்ட திருத்தம், அதுக்கான விவாதத்திலையும் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்கல. ரெண்டே ரெண்டு விவாதத்துல பங்கேற்றிருக்கிறதாவும் ஒரு விவாதத்துல கூட எந்த கேள்வியும் எழுப்பல அப்படின்னு தான் சொல்லப்படுது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை. இப்படி ஒரு அரசியல் பண்றதுக்கு உங்களை எதுக்கு எம்பியா தேர்ந்தெடுக்கணும்? ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மக்கள் ஓட்டு போட்டு எம்பியா அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடக்கிற தே தேர்தலில் மக்கள் அவரை தோற்கடிக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு நாடாளுமன்றத்தை போறதை விட இங்க நிறைய வேலை இருக்கு, அப்ப எதுக்கு நம்ம வேஸ்டா அவருக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு அவர் அவர் வேலையை பார்க்கட்டும், அவர் அவரு வேலையை பார்க்கட்டும், அதை நம்ம வேற யாராவது அனுப்பி விடுவோம், மக்களுக்காக வேலை செய்யணும், அங்க போய் பேசணும்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்போம், ஐயா இங்க மக்களை சந்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மபுரி மக்கள் வந்து அவரை தோற்கடிச்சாங்க. தர்மபுரி எங்களோட கோட்டை, ஆஹ் கிருஷ்ணகிரி எங்களோட கோட்டை, சேலம் எங்களோட கோட்டை, யார் நம்ம பசங்க தானே இருக்காங்க அப்படின்லாம் பேசின டாக்டர் அன்புமணி ராமதாஸை தான் தர்மபுரி மக்கள் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் தோற்கடிச்சாங்க. ஐம்பதாயிரம் ஓட்டுக்கும் மேல, ஏதோ ஐம்பது நூறு ஓட்டுக்கு வித்தியாசத்துல இல்ல, ஐம்பதாயிரம் ஓட்டுக்கும் இது மேல வித்தியாசத்துல அன்புமணி ராமதாஸ் தோற்கடிக்கப்பட்டார். இருந்தாலும் அதிமுக கூட்டணியில போட்டுக்கிட்ட ஒப்பந்தத்தின்படி ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் அவங்களுக்கு தரணும் அப்படிங்கிற ஒப்பந்தத்தின்படி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டு அவர் ஒரு ராஜ்யசபா எம்பியா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போ அவர் ராஜ்யசபா எம்பி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தேர்தல் முடிகிற வரைக்கும். இந்த காலகட்டத்துல தான் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட். ஏற்கனவே ஒஸ்ட் தான், இப்போ அதை விட ஒஸ்ட். சரி, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எப்பவுமே மக்கள் சேவையிலே இருக்கிறதுனால அவருக்கு பெரிய வருமானம் இருக்காது போல, கை காசெல்லாம் செலவு பண்ணி போட்டுட்டு அங்கே போயிட்டு போயிட்டு வரணும், கஷ்டப்படுறாரு போல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. ஒவ்வொரு எம்பிக்கும் மாச சம்பளம் ஐம்பதாயிரம், அது மட்டும் இல்லாம அலுவல் படி எண்பதாயிரம், கிட்டத்தட்ட மாசம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அவங்களுக்கு சம்பளம். இன்கம் டேக்ஸ் அவங்க அதுக்கு கட்ட தேவையில்லை, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். அது மட்டும் இல்லாம வருஷம் ஃபுல்லா எத்தனை தடவை வேணா ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிராவல் பண்ணிக்கலாம் அவங்க ஃப்ரீயா, வருஷத்துக்கு எத்தனை தடவை வேணா. அது இல்லாம அவங்க சொந்த ஊர்ல இருந்து டெல்லிக்கு வருஷத்துக்கு முப்பத்தி நாலு தடவை ஃப்ரீயா ஃப்ளைட்ல டிராவல் பண்ணிக்கலாம். ஒரு எம்பி சொந்த ஊர்ல இருந்து டெல்லிக்கு முப்பத்தி நாலு தடவை ஃப்ரீயா ஃப்ளைட்ல டிராவல் பண்ணிக்கலாம். எம்பியோட ஒய்ஃபோ அல்லது அவங்களோட ஹஸ்பண்டோ, யார் எம்பியா இருக்காங்களோ, ஆண் இருந்தா அவங்களோட ஒய்ஃப், பெண் இருந்தா அவங்களோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருஷத்துக்கு எட்டு தடவை அவங்களும் ஃப்ரீயா சொந்த ஊர்ல இருந்து டெல்லிக்கு பயணம் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எரிபொருள், தொலைபேசி கட்டணம், தங்குற இடம் எல்லாமே ஃப்ரீ. இது மட்டும் இல்லாம அவங்களுக்கு குடிநீர், மின்சாரம், துணி சலவை பண்ற செலவு முதல் கொண்டு ஒன்றிய அரசு தருது எம்பியா இருக்கிறதுனால. இதெல்லாம் இல்லாம ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் அலவன்ஸ் அவருக்கு, நாடாளுமன்றத்துல கலந்துக்க ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் அலவன்ஸ் தராங்க அவருக்கு. இப்படி எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துட்டு நாடாளுமன்றத்துக்கு போய் மக்களுக்காக குரல் கொடுங்க, மக்களுக்கான சட்டங்கள் ஏற்ற குரல் கொடுங்க அப்படின்னா நாடாளுமன்றத்துக்கு போறது எங்க வேலை இல்லையே, இங்க நாங்க எங்க மக்களை சந்திக்கணுங்க, எங்களுக்கு எங்களுக்கு இங்க நிறைய வேலை இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த கட்சியும் ஒரே மாதிரி துதிப்பாடு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல திருச்சி எம்பி சிவா, திமுகவை சேர்ந்தவர், அவரு ஒரே ஒரு தனிநபர் மசோதா கொண்டு வந்து திருநங்கைகளுக்கான சட்ட மசோதாவை நிறைவேற்றார். தனிநபர் மசோதா, ஒரு ஆள் கொண்டு வந்த மசோதா, அது சட்டமாகுது. அது மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க மசோதாவா நிறைவேற்றப்படுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு தனிநபர் மசோதா நிறைவேறி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு திருச்சி சிவா கொண்டு வந்த சட்ட மசோதா மசோதா தான் சட்டமா நிறைவேறுது. அவ்வளவு பெரிய சாதனையை ஒரு எம்பியால செய்ய முடியும். ஒரு எம்பியால, ஒரு எம்பி அப்படிங்கிறது சாதாரணம் கிடையாது. அதே போல நம்ம மருத்துவர் சின்னையா வந்து இது வரைக்கும் இந்த தனிநபர் மசோதாவையும் அவர் தாக்கல் பண்ணல. முப்பத்தி நாலு எம்எல்ஏக்கு ஈக்குவலா அன்புமணி ராமதாஸ ஒரு எம்பியா மாத்தி ராஜ்யசபாவுக்கு அனுப்புறாங்க. எந்த ஒரு சட்டமும் மக்களவை, மாநிலங்களவை ரெண்டு அவையிலையும் விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு ரெண்டு அவையிலையும் வாக்கெடுப்பு நடத்தி தான் நிறைவேறும். ரெண்டு இடத்துலையும், எந்த இடத்துலையும் வேணா நம்ம கேள்விகள் எழுப்பலாம், எந்த அவையிலையும் வேணா நம்ம அது அதுக்கான எதிர்ப்பை தெரிவிக்கலாம், எதிராக வாக்களிக்கலாம். அப்போ எம்பியோட ரோலுங்கிறது ரொம்ப சாதாரணம் இல்லை. அது மக்களவையா இருந்தாலும் மாநிலங்களவையா இருந்தாலும் நம்ம மருத்துவர் சின்னையாவும் சீமானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் அவங்க அரசியல் பண்றது அப்படிங்கிறது. ரெண்டு பேரும் கொஞ்சம் அந்த அந்த பேச்சுக்களும் அந்த தளங்களும் வேறையா இருக்கலாம், ஆனா அவங்க அந்த பேட்டர்ன் வந்து ஒண்ணுதான். ரெண்டு பேருமே அவங்களோட மேடை பேச்சை எத்தனை வருஷம் ஆனாலும் மாத்திக்கவே மாட்டாங்க. எந்த மேடை போடு, நீ கண்டன கூட்டம் போடு, பொதுக்கூட்டம் போடு, ஆர்ப்பாட்டம் பண்ணு, போராட்டம் பண்ணு, ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்து. சீமான்லாம் இரங்கல் கூட்டத்துல கூட போய் பொதுக்கூட்டம் பேசுற மாதிரி தான் பேசுவார். இப்படி கட்சி சார்பா எந்த கூட்டம் நடத்தினாலும், மேடைன்னு எந்த மேடையா இருந்தாலும், மைக்கு எங்க கொடுத்தாலும் ஒரே விஷயத்தை தான் பேசுவாங்க. சீமானா இருந்தா நான் தன் தற்சார்பு பொருளாதாரம், ஆடு மாடை அரசு வேலையை மாத்திருவேன், ஹெலிகாப்டர்ல வந்து சாணியை சக்கு சக்கு சக்குன்னு அழுவேன், நெய்தல் படை உருவாக்கிடுவேன், நீட்டுக்கு கேட்டு போட்டுருவேன், ஆளுநர் மாளிகை மாளிகைக்கு பூட்டு போட்டுருவேன் அப்படின்னு கதையா அழுதுகிட்டு இருப்பார். இந்த ஒரே விஷயம்தான். அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு அந்த இன்ஸ்பிரேஷனல் கோட்ஸ் வாட்ஸ்அப்ல வர்றதெல்லாம் எடுத்து கை இப்படி தட்டி இப்படி தூக்கி பேசிடுவார். இதுதான் சீமானோடது. நம்ம சின்னையா அன்புமணி ராமதாஸ் எடுத்தீங்கன்னா எல்லா மேடையும் ஒரே பேட்டர்ன் தான். அன்பு பாட்டாளி மக்கள் கட்சி இத்தனை சாதிகளை சாதனைகளை செஞ்சிருக்கு, தமிழ்நாட்டுக்கு இவ்வளோ சாதனை செஞ்சிருக்கு, இந்தியாவுக்கு இவ்வளோ சாதனை செஞ்சிருக்கு, எங்கள் ஐயா இத்த இவ்வளோ பெரிய உலக தலைவர், நாங்கள் மதுவுக்கு எதிராக இயங்கிக்கிட்டு இருக்கோம், போதைப் பொருளுக்கு எதிராக இயங்கிட்டு இருக்கோம், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தோம், சுகாதாரத்தில் இத்த இந்த இத்தனை சாதனையை பண்ண, புகைப்பிடிக்க விடாமல் பண்ண, பான்பராக் துப்ப விடாமல் பண்ண, நிழல் அறிக்கை கொடுப்போம், நாங்கள் ஒரு பட்ஜெட் அறிக்கை தாக்கல் பண்ணுவோம், வேளாண் அறிக்கை நாங்கள் தாக்கல் பண்ணுவோம் இப்படின்னு நீங்கள் எத்தனை மேடை பேச்சு வேணா எடுத்து பாருங்க, மாறவே மாறாது. நீங்க அன்புமணி ராமதாஸ் அவர்களோட எத்தனை மேடை பேச்சும் பாருங்க, அந்த ஆரம்பிக்கிறது welcome பண்றது இவங்களுக்கு வணக்கம் அவங்களுக்கு வணக்கம் தான் மாறுமே தவிர மீதி பேச்சு நடுவுல போனா எல்லாமே ஒண்ணுதான், எல்லா மேடையில பேசுறதும் ஒண்ணுதான். சீமானதும் நீங்க பாருங்க, தம்பிகள்லாம் சீமான் பேசுறத கவனிக்கிறது இல்லை. சும்மா ஒரு மேடை ரெண்டு மேடை பேசிட்டு ஆ நம்ம அண்ணன் தாண்டா அப்படின்னு நினைச்சிருக்காங்க. சீமான் பேசுறதையும் கவனிங்க, எந்த மேடையா இருந்தாலும் பேச்சு மாறாது, ஒரே ஒரு பேச்சு தான். வசூல் நல்லா வந்துச்சுன்னா தண்ணியை போட்டு வந்து சும்மா ஏதாவது வளர்த்து போயிடுவார். வசூல் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா சென்டிமெண்டா ஏதாவது ரெண்டு பிட்டை போட்டு போயிடுவார். இப்படிதான் சீமானோட மேட்டர். இப்படிதான் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான அரசியல் தான் பண்றாங்க. இப்ப நம்ம ஐயா பாத்தீங்கன்னா, வாய்ப்பு தாங்க, எனக்கு ஒரு ஐந்தாண்டு தாங்க, எனக்கு ஒரு ஐந்தாண்டு தாங்க மக்களே, இது மாற்றத்திற்கான கட்சி, முன்னேற்றத்திற்கான கட்சி, ஏமாற்றத்திற்கான கட்சி, சாரி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணிக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் எனக்கு ஒரே ஒரு ஐந்தாண்டு தாங்க, ஒரே ஒரு ஐந்தாண்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை தடவை எல்லா மேடையிலும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ தந்த ஐந்தாண்டை நீங்க என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு வாய்ப்பு தந்தாங்க, ஐந்தாண்டு தந்தாங்க. நீங்க ஒரு மக்களவை உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், எம்பியா ஆனீங்க. போய் நீங்க என்ன பண்ணீங்க? எத்தனை தனிநபர் மசோதா, எத்தனை ம மக்களுக்கு எதிரான மசோதால விவாதத்துல பங்கேற்றீங்க, அனல் பறக்க விவாதங்களை நடத்துனீங்க, என்ன பண்ணீங்க? அதனாலதான் உங்க எம்பி பதவியை பறிச்சாங்க மக்கள். ஆனாலும் நீங்க கூட்டணி தர்மத்தின் மூலமா எம்பி ஆயிட்டீங்க. அப்ப நீங்க எதுக்காக எங்க கிட்ட வாய்ப்பு கேட்கறீங்கன்னே புரியல. தந்த வாய்ப்பை பயன்படுத்துறது இல்ல, எதுக்கு வாய்ப்பு கேட்கறீங்க? அப்போ உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள தந்தா முதலமைச்சர் பதவி தான் தரணும், இந்தியாவுல தந்தா அமைச்சர் பதவி தான் தரணும், அப்படித்தானே? அதை வச்சு மட்டும்தான் உங்களால சாதிக்க முடியும். கட்டாயத்தின் பேர்ல நாங்க குடியுரிமை சட்டத்துக்கு வாக்கு செலுத்துறோம்னு சொல்ற நீங்க எப்படி உங்களால துணிச்சலா இயங்க முடியும்னு நாங்க நம்புறது? ஒரு எம்பி உங்களால சுதந்திரமா செயல்பட முடியல, மக்களுக்கான தேவைகளை பேச முடியல, மக்கள் நலன்களுக்கு எதிரான சட்டத்துக்கு எதிராக வாக்களிக்க முடியல, அனல் பறக்கிற விவாதங்களை செய்ய முடியல, கூட்டணி தர்மம் கட்டாயத்தின் பேர்ல ஓட்டு போட்டு வந்துடுறீங்க. கட்டாயத்தின் பேர்ல ஓட்டு போடுற ஒருத்தரால மக்களுக்காக குரல் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்க எப்படி நம்புறது? ஒவ்வொரு சாதாரண பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனுக்கு இந்த கேள்வி எழுமா எழாதா? எங்க ஐயாவுக்கு ஏதோ கட்டாயம் வந்துருச்சு, கட்டாயம் எதன் பேர்ல வரும்? எங்கேயோ வசமா லாக் ஆயிட்டாரு சட்டத்தின் பிடியில, இல்ல ஆளுகிற ஒன்றிய அரசின் பிடியில, பிஜேபி கிட்ட ஓப்பனா லாக் ஆயிட்டாரு. ஏன் லாக் ஆகணும்? ஏதோ நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, ஏதோ ஒன்றிய பிஜேபி அரசின் மிரட்டலுக்கு நீங்க அடிபணிய வேண்டிய தேவை இருக்கு. அப்படி ஏதோ ஒரு நிபந்தனையின் பேர்ல அடிபணிகிற உங்களால எங்களுக்கான ஆட்சியை நடத்த முடியும்னு நாங்க எப்படி நம்புறது? நீங்க முதலமைச்சர் ஆயிட்டா நீங்க நான் தமிழ்நாட்டை திருப்பி போட்டுருவீங்கன்னோ, அமைச்சர் ஆயிட்டா இந்தியாவே மாத்தி தலைகீழ அமைச்சிருவீங்கன்னோ எங்களால எப்படி நம்ப முடியும்? நீங்க முன்னாடி அமைச்சரா இருந்தப்போ பெரிய பெரிய சாதனைகள் செஞ்சதாவே நம்ம ஒத்துக்கலாம். அப்போ அந்த சிறப்பா செயல்பட்ட இடத்துல ஏதோ தப்பு நடந்திருக்கு, அதனால இப்போ உங்களுக்கு கட்டாயமும் நிர்பந்தமும் ஏற்பட்டுருச்சு. இப்போ உங்க இனிமே உங்களால சுதந்திரமா சிறப்பா எக்காலத்துல செயல்பட முடியாது. அதனாலதான் மக்கள் உங்களை எம்பியா வாக்களிக்காம ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல தோ தோற்கடிச்சாங்க. இனிமேலும் நீங்க வாய்ப்பு கொடுங்க வாய்ப்பு கொடுங்கன்னா பயன்படுத்தாத வாய்ப்பு பயன்படுத்தவர்கள் பயன்படுத்துறவங்களுக்காவது பயன்படட்டுமே.
யாரோ ஒருத்தவங்க இப்ப நாடாளுமன்றத்துக்கு போறவங்களுக்கு கொடுக்கலாமே, தவறாம போறவங்களுக்கு. தருமபுரி எம்பி செந்தில்குமார் தவறாம நாடாளுமன்றத்துக்கு போறார், அவருக்கு கொடுத்தது நல்லதுதானே, மக்கள் சரிதான்னு யோசிப்பாங்கல்ல. உங்களுக்கு கொடுத்து பிரயோஜனம் இல்லைன்னு தானே நினைப்பாங்க. சரி, தமிழ்நாட்டில் அப்படியே பர தீயா தினம் ஒரு போராட்டம், கூட்டம், பொதுக்கூட்டம் அப்படின்னு பறந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்படியும் கிடையாது. என்ன போராட்டம் பண்ணிட்டீங்க? நாங்க தினந்தோறும் பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் பண்ணிடுச்சுன்னா என்ன போராட்டம் பண்ணி அரசாங்கத்துக்கு எத்தனை நெருக்கடியை கொடுத்துட்டீங்க நீங்க? அப்படி நெருக்கடி கொடுத்து அரசாங்கத்தை வழிக்கு கொண்டு வந்து திட்டத்தை நிறைவேற்றிட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சின்னா என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? எல்லாமே அடையாள போராட்டம். அதுவும் ஏதோ ஒரு நாள், எல்லாத்துக்கும் போராட்டம்லாம் கிடையாது. ட்விட்டர் ஒண்ணு கண்டுபிடிக்கலன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறதே யாருக்கும் தெரிய தெரியவே வாய்ப்பில்லை இந்த காலகட்டத்தில். ட்விட்டர் இருக்கவே அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்து விட்டுறீங்க, அவ்வளவுதான். வந்தா முதலமைச்சரா தான், வந்தா பிரதமரா தான், வந்தா ஒன்றிய அமைச்சரா தான், இப்படின்னா தான் என்னால் ஏதாவது செய்ய முடியும், இல்லைன்னா என்னாலாம் போக முடியாது. ஐயோ, அங்க நாடாளுமன்றத்துல போய் நம்ம என்னையா பண்றது, உட்காந்துக்கிட்டு இருக்குது, ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, நமக்கு போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறதே கிடையாது. நம்ம சென்னை எங்க சட்டமன்றத்துக்கு நம்ம gk mani அவர்கள் பொ பொறுப்பா போயிட்டு நான் அங்க ஏதாவது கருத்து சொல்றேன் அப்படின்னாலும், ஆமா போய் என்னத்தை கிழிக்க போற நீ அப்படிங்கிற டோன்லயே பேச வேண்டியது. அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்காரு. போய் அங்க ரெக்கார்டு பதிவு பண்ணி ரெக்கார்ட்ல ஏறணும் பண்ணிட்டு நீங்க பேசினா அப்படியே கேட்டுறாங்களாக்கும். பாட்டாளி மக்கள் கட்சியை நாம விமர்சிச்சதா விமர்சிச்சுட்டா இவங்களுக்கு கோவம் வந்துருது. சின்னையாவே பாட்டாளி மக்கள் கட்சியோட கருத்தை யாரும் பொருட்படுத்துறதே இல்லை, நம்மளெல்லாம் மதிக்கிறதே இல்லைங்க, நீங்க எதுக்கு போற அப்படிங்கிற மாதிரி தான் பேசுறாரு. வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் அவர் கட்சியில. எல்லா சட்ட மசோதாக்களின் மீதும் க விவாதங்கள் நடக்கும்போது அவரோட கருத்துக்களை, அவரோட முரண்பாடை அவ்வளோ காத்திரமா எடுத்து வைக்கிறார். கூட்டணியில திமுக கூட்டணியிலே இருந்தாலும் கூட்டணி மீதான விமர்சனத்தை தைரியமா நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கிறார். அவங்க கொண்டு வர சட்டத்தின் மீது முரண்பாடுகள் இருந்தா தைரியமா எடுத்து வைக்கிறார். சும்மா ஐயா வச்சுங்க, ஐயா இது பாருங்க எனக்கு இது இல்லை அப்படின்லாம் இல்லை, கடுமையா எடுத்து வைக்கிறார். கூட்டணியிலே இருந்தாலும் திமுக அரசை கடுமையா வெளியே வந்து விமர்சிக்கிறார். நீங்க கூட்டணியிலே இல்லை, எப்போ கூட்டணிக்கு அடி போடுவோம்னு சொல்லிட்டு திமுகவை விமர்சிக்கிறதே இல்லை, சும்மா பழைய பாட்டே தான் பாடிக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து பேசுவோம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.